என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. பணத்தோட்டம் என்ற திரைப்படத்தில் வரும் பாடல்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டும்,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, என்னதான் நடக்கும், எது வேண்டுமானாலும் நடக்கட்டும். எதிர்காலத்தில் என்ன நிகழப்போகிறதோ, அதன் விளைவுகள் எப்படி இருக்குமோ என்ற கவலை இல்லை. நடக்கட்டுமே, அது தானாகவே நிகழட்டும். நாம் அதை தடுக்கவோ மாற்றவோ முயற்சி செய்ய தேவையில்லை. ஒருவிதமான விட்டுக்கொடுத்தல் அல்லது தலைவிதியை ஏற்கும் மனப்பான்மையை
இருட்டினில் நீதி மறையட்டுமே,
இருட்டினில் நீதி மறையட்டுமே. இருட்டினில், இருட்டில், அதாவது வெளிச்சமில்லாத நிலையில். இது அறியாமை, அநீதி அல்லது தெளிவற்ற சூழ்நிலையை குறிக்கிறது. நீதி மறையட்டுமே, நியாயம் அல்லது தர்மம் மறைந்து போகட்டும். அநீதி தலைவிரித்தாடட்டும். நியாயம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை இது சித்தரிக்கிறது.
தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்க.
தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன்
பின்னாலே இருக்கிறது அடிச்சுவடு, முன்னாலே இருக்கிறது அவன் வீடு.
வீடு. நடுவினிலே நீ விளையாடு,
நடுவினிலே நீ விளையாடு, நல்லது நினைத்து போராடு.
நல்லதை நினைத்தே போராடு. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதன் மீதி.
உலகத்தில் திருடர்கள் சரிபாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு.
இருக்கிற வரை வாழ்ந்து வீடு, இரண்டில் ஒன்று பார்த்து வீடு.